நம்முடைய ராணிப்பேட்டை மாவட்டத்திலே இன்றைக்கு எல்லா பகுதிகளிலும் புயலினுடைய தாக்கம் இந்த பகுதியிலே ஏற்படும் பட்சத்திலே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எந்த அளவிலே இன்றைக்கு எடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதற்காகவே இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய இன்றைக்கு புதிதாக பொறுப்பேற்றக்கூடிய ஆட்சித்தலைவர் அவர்கள் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள்.
ஆமாண்ணா, பின்னாடி வா.
ஆக இந்த பகுதியில் புயல் தாக்கம் ஏற்பட்டாலும் கூட அந்த புயல் தாக்கத்தில் எந்தவித பாதிப்பும் ஏற்படாத வண்ணத்திலே இன்றைக்கு சிறப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஆக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இருந்தாலும் எல்லோரும் பத்திரமாக நீர்த்தேக்கம் இல்லாத பகுதியிலே அவர்கள் இடம்பெயர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆட்சித்தலைவர் அவர்கள் அறிவுரை வழங்கியிருக்கின்றார்கள். அந்த அளவில் இன்றைக்கு மக்களுக்கும் அறிவுரைகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. இப்போ பார்த்தீங்கன்னா நீர்பிடி பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த இல அதாவது டெம்பரரியாக அந்த நீர்பிடி பகுதியில் வாழ்ந்து இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் இடம் மாற்றி கொடுக்கப்பட்டு அந்தந்த பகுதியில் போயிட்டு அவங்கெல்லாம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் இன்றைக்கு வேறு இடங்களுக்கு அவர்களை மாற்றப்பட்டிருக்கின்றார்கள். அந்த அளவிலே மாவட்ட நிர்வாகம் இன்றைக்கு எல்லா நடவடிக்கைகளும் மேற்கொண்டிருக்கிறது. சட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சிகள் இன்றைக்கு தமிழகத்திலே, அதிலே பல்வேறு அரசியல் கட்சிகள் இன்றைக்கு பல்வேறு சொல்லி பல்வேறு அவரவர்களுடைய கட்சியின் சார்பாக பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு உத்தரவு பெறுவதற்கு அவர்கள் உத்தரவை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இன்றைக்கு எல்லாருக்கும் அரசு வந்து விதிக்கப்பட்டிருக்கின்ற விதிமுறை இது. இதை தாண்டி இவர்கள் மட்டும் ஒரு சர்வாதிகார போக்கோடு போய் நான் பிரச்சாரத்துக்கு செல்கிறேன் என்று மக்களை திசை திருப்புவதற்காக இன்றைக்கு இவர்கள் இதை போன்ற வேலையில் ஈடுபட்டும் போது மற்ற அரசியல் கட்சிகளுக்கு ஜனநாயக நாடு, ஒருவருக்கொருவர் நாம் இருக்கிற அரசின் என்ன சட்டத்திட்டங்களை உருவாக்கி இருக்கின்றோமோ அந்த சட்டத்திட்டத்தை கையாள வேண்டும், கைப்பிடிக்க அந்த சட்டத்திற்கு எல்லோரும் கட்டுப்பட வேண்டும். ஆனால் இவர்கள் மட்டும் சர்வாதிகார போக்காக இவர்கள் தன் தான் தோன்றித்தனமாக இவர்கள் சுற்றித் திரிவது, இவர்களை அரசு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தால் மக்கள் என்ன நினைப்பார்கள்? என்ன இது? எந்த விதத்திலே இவர்கள் அரசு வந்து ஒருவருக்கு ஒரு மற்ற மற்ற அரசியல் கட்சிக்கு ஒரு நியாயம், திமுகவுக்கு ஒரு நியாயமா என்கின்ற நிலையிலே மக்கள் இதையும் மற்ற அரசியல் கட்சிகளும் இவர்கள் ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய சூழ்நிலை. இதனால் தான் இதை போன்ற நிகழ்வுகள்லாம் இன்று நடந்து கொண்டிருக்கின்றது. ஆக அவர்கள் இதற்கு எனக்கு விளம்பரம் தேடிக்கொள்வது இது அரசினுடைய கடமை. அரசு அங்கே அதிகாரத்தை தெரிவிக்கின்றது, இதை போன்றுதான் இருக்க வேண்டும், இப்படிதான் கையாள வேண்டும், இப்படிதான் இந்த கூட்டங்கள்லாம் நடத்த வேண்டும் என்று விதிமுறைகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. இதை தாண்டி போகும்போது அதை போன்று தன்னுடைய அரசு கடமையை செய்யும் போது இதற்கு இதை போன்று அவர்கள் விளம்பரத்துக்கு சக செய்வார். இதையெல்லாம் அவர்களே அவர்கள் தான் தோன்றமாக சொல்லக்கூடிய கருத்துக்கள்.
சார், திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் வந்து நாற்பதாயிரம் ரூபாய் கூட கட்ட முடியல, எதுக்கு அரசு பள்ளி மாணவர்களுக்கு வந்து மருத்துவன்ற மாதிரி பேசுறது, உங்களோட கருத்து என்ன?
எனக்கு அவர் எந்த அடிப்படையில் அவர் ஏதோ எப்படி சொன்னார் தெரியல. இருந்தாலும் நாங்கள் அதாவது அரசு வந்து அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நீட் தேர்விலே ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு சட்ட திட்டத்தை தீட்டி சட்டத்தை புதிய சட்டத்தை வகுத்து கொடுத்து அதிலே இன்றைக்கு ஏறத்தாழ முன்னூறு முன்னூத்தி ஐம்பது மாணவ மாணவிகள் இன்றைக்கு கல்வி அந்த மருத்துவக் கல்வியிலே சேரக்கூடிய வாய்ப்பு உருவாக்கி தந்திருக்கு. அதே நேரத்திலே ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுகிறது. அதே முதல் கட்டமாக அந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் பெற்றுத் தருவதிலே முயற்சி எடுத்தோம். அது பெற்றுக் கொடுத்தார்கள் முதலமைச்சர் அவர்கள். அதற்கு பிறகு அவர்கள் அது கவுன்சிலிங் நடைபெற்றது. கவுன்சிலிங்கில் தேர்ச்சி பெற்றார்கள். தேர்ச்சி பெற்று அடுத்த கட்டமாக சரி, தேர்ச்சி பெற்றவர்கள் எப்படி வசதி வாய்ப்புகள் இவையெல்லாம் அறிய வேண்டும். அந்த வசதி வாய்ப்புகளை பார்க்கும்போது காலப்போக்கில் தான் நடைமுறையில் தான் இன்றைக்கு பள்ளியில், அதாவது அரசு பள்ளியில் படித்தவர்களுக்கு ஒரு சிலர் வசதி இல்லாமல் இருக்கின்றனர். அவர்களால் கல்வியில சேர முடியும், மருத்துவ கல்வியில சேர முடியும். இந்த செய்தியெல்லாம் வந்த பிறகுதான் அதனால அரசு அதற்கு தேவையான நடவடிக்கை நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர் கூட தெரிவித்தார். நாங்கள் நடவடிக்கைகளுக்கு தேவையான எல்லா ஏற்பாடும் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த இடைவெளியிலே நாங்கள் அறிவிக்க இருக்கின்ற ஒரு மணி நேரத்தை முன்பு இங்கு அரசின் சார்பாக என்ன அறிவிப்பு வருகிறது என்ற அந்த ஸ்மெல் அந்த அதை அறிந்ததின் காரணமாக அவர்கள் ஒரு மணி நேரத்துக்கு முன்பாக அறிவிக்கிறார்கள். திமுகவுடைய தலைவர் அறிவிக்கிறார், நாங்களே அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய அரசு அந்த மருத்துவமனையில் இன்றைக்கு நீட் தேர்வில் வெற்றி வாய்ப்பு கிடைத்தவர்களுக்கு நாங்கள் கட்டணத்தை செலுத்துகிறோம் என்று சொல்கிறார். எப்போது சொல்கிறார்? ஒரு மணி நேரத்திற்கு பிறகு, ஒரு மணி நேரத்தில் அரசினுடைய அறிவிப்பு வர இருக்கின்றது, முதலமைச்சர் அறிவிக்க இருக்கின்றார். இந்த செய்தியை தெரிந்து ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக திமுகவுடைய தலைவர் அறிவிக்கின்றார். ஆக இதில் ஏதோ ஒரு செய்தி அவர் காதுக்கு சென்றதின் காரணமாக ஆக இது ஆளும் கட்சியின் சார்பாக அதாவது முதலமைச்சர் அறிவிக்க இருக்கின்றார். ஆகவே அதற்கு முன் நாம் அறிவிப்போமே என்று அவர்கள் அறிவித்தார்களே தவிர இது ஒரு அறிவிப்பு என்பது பிள்ளைகளை கல்வியில் அவர்களை அரசு பள்ளியில் அதை தேர்ச்சி பெற்றவர்கள் இன்றைக்கு அவர்களுக்கு மருத்துவமனையில் அவருக்கு வாய்ப்பு கிடைத்தது. ஆகவே இது ஆய்வின் அடிப்படையில் தான் ஒன்றன் பின் ஒன்றாக அவர்களுக்கு எந்த விதத்தில் கட்டணத்தை செலுத்துவது, எவ்வளவு கட்டணம் தேவை, இதையெல்லாம் ஒரு இரு தினங்கள் ஆய்வு செய்து கொண்டிருந்த காலகட்டத்தில் அது அவர்களுக்கு தெரிந்ததின் காரணமாக அவர்கள் அந்த அறிவிப்பை அறிவிக்கின்றார்கள். அவ்வளவுதான் தவிர அரசு அதற்கு தேவையான நடவடிக்கை எல்லாம் எடுத்துக்கொண்டுதான் இருந்தது. அறிவிக்கக்கூடிய ஒரு மணி அதாவது அரசு திட்டங்களை தீட்டி எல்லா பசங்களும் படிக்கணும், எவ்வளவு பணம் தேவைப்படும், எவ்வளவு அவங்களுக்கு வருஷம் தேவைப்படுது, அப்ப அந்த நாலு வருஷம் ஒரு வருஷம் ஹவுஸ் சர்ஜன் போகணும், இதெல்லாம் சேர்த்து எவ்வளவு ஆகுது, இதெல்லாம் பார்க்கும்போது இதுக்கு இவ்வளவு பணம் இந்த ஒதுக்க வேணும், இதெல்லாம் ஆய்வு செஞ்சுங்க. ஆய்வு செஞ்சுதான் அறிவிக்கணும். அவங்க நாங்கள் அரசு பள்ளியில் அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லுங்க. அது இதெல்லாம் தெரிஞ்சு அவங்க முன்கூட்டியே தெரிஞ்சதுனால அவங்க அறிவிச்சிருக்காங்க, அவ்வளவுதான் தவிர அரசு எல்லாம் முறைப்படி செய்து முதலமைச்சர் அவர்கள், குறிப்பாக முதலமைச்சர் அவர்கள் அழகா இதை போன்ற திட்டங்கள் நீங்களை போன்ற பொதுமக்களோ அல்லது இது போன்ற உங்களை போன்ற பத்திரிகை துறையினர் கூட யாருமே யோசிக்க முடியாத திட்டமாக அந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீதத்தை அரசு பள்ளியில் படிக்கக்கூடியவர்கள் கொடுத்தது இது ஒரு பெரிய வரப்பிரசாதமாக ஏழை எளியவர்களுக்கு இது கிடைத்திருக்கின்றது.